Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் எளிதாக தோன்றினாலும் கடினமானது. ஆனால் மனசை கலட்டி விட்டால்தானே அந்த அத்வைத சித்தி. அப்படி கலட்டுவதுதான் மகா கஷ்டமாயிருக்கும். கலட்டிவிட்டால் உடனே பரம ஈஸியாக பிரம்மானந்த மோட்சம் என்பது வாஸ்தவம். ஆனால் கலற்றுவது தொளதொளவென்று சட்டை போட்டு கொண்டிருந்தால் சுலபமாக கலற்றி போட்டுவிடலாம். இறுக்கமாக இருந்தால் சிரமம்தான். அதைவிட மேல் தோலையே கழட்டி போடு என்றால் எத்தனை கஷ்டம். அந்த மாதிரி நம் உடம்போடையே ஒட்டி கொண்டு தோல் இருக்கிறது போலத்தான் உள்ளே மனஸ் கெட்டியாக ஒட்டி கொண்டிருக்கிறது. துணியில் அழுக்கு அப்படியே சிக்கு பிடித்திருக்கிற மாதிரி. சிக்கு போய்விட்டால் துணி சுத்தமாகிவிடும். புதுசாக சுத்த துணியை சிருஷ்டி பண்ணவில்லை, ஏற்கனவே இருக்கிற துணியைத்தான் சிக்கு போக்கி சுத்தம் பண்ணுவது. அந்த மாதிரி ஜீவனுக்கு புதுசாக பிரம்மம் என்ற ரூபத்தை சிருஷ்டி பண்ணவில்லை. தற்போது பிடித்திருக்கிற சிக்கான மனசை தேய்த்து சிக்கை போக்கிவிட்டால் போதும், அவனே தன்னுடைய நிஜ ஸ்வரூபமான பிரம்மமாக நிற்பான். ஆனால் அந்த சிக்கு நன்றாக கெட்டியாக பிடித்து கொண்டிருப்பதை போக பண்ணுவதுதான் அசாத்தியமாக இருக்கிறது. மனஸ் லேசில் அழிய மாட்டேன் என்கிறது. மனஸ் என்பது என்ன? எண்ணங்களை உற்பத்தி பண்ணும் கருவி. எண்ணம் நின்று போனால் மனசும் இல்லாமல் போய்விடும். ஆனால் எண்ணத்தைத்தான் நிறுத்தவே முடியவில்லை. அது சதா சர்வதா நாலு கால் பாய்ச்சலில் எங்கேயாவது பீத்து கொண்டு ஓடுவதாகவே இருக்கிறது. எத்தனையோ அனுபவங்கள் அனுபோகங்கள் நாம் கண்டிருக்கிறோம், கண்டு கொண்டே இருக்கிறோம். நமக்கு தெரிந்து இந்த ஜென்மாவில் தெரியாமல் எத்தனையோ பூர்வ ஜென்மாக்களில் அதுகள் ஒவ்வொன்றின் சுவடும் எண்ணத்தின் வேறாக மனசுக்குள் நன்றாக ஓடி ஓயாமல் ஒழியாமல் ஏதாவது சிந்தனையை முளைக்க பண்ணிக்கொண்டே இருக்கிறது. பெருங்காயம் செலவான விட்டும் அது இருந்த பாத்திரத்தில் நெடி விடாமல் இருக்கிறதோல்யோ, அந்த மாதிரி நாம் அனுபோகங்களை அனுபவித்து தீர்த்த பின்னும் அதன் நெடி விடாமல் இருக்கிறது. அதைத்தான் வாசனை ஜன்மாந்திர வாசனை, சம்ஸ்கார வாசனை என்றெல்லாம் சொல்லுவது. அது என்ன பண்ணுமென்றால் அந்த அனுபோகத்தை பற்றிய எண்ணத்தை மனசில் கிளப்பிக்கொண்டே இருக்கும். அதை மறுபடி அடைந்து அனுபவிக்க என்ன வழி என்று மனசை பிளான் போட வைத்து கொண்டே இருக்கும். இந்த நெடி அடங்கினால்தான் வாசனாக்ஷயம் என்பது இதுதான். மனஸ் நின்று போகும். நின்று போகும் என்றால் முடிந்து போகும் என்று அர்த்தம். ஓடுகிற ஒன்று நிற்குமானால் அதுதானே ஓட்டத்திற்கு முடிவு. ஜல பிரவாகம் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒன்று. அணை போட்டு ஜலத்தை நிறுத்துகிறோம் என்றால், நின்று போகும்படி செய்கிறோம் என்றால் அப்போது ஓட்டம் முடிந்து விடுகிறதொல்லியோ. அப்படித்தான் சதா ஓடிக்கொண்டே இருக்கும். மனஸ் நின்றது என்றால் அது முடிந்து போய்விட்டதென்று அர்த்தம். ஒரே விஷயத்தில் மனஸ் நிற்பது வேறு, இப்போது நான் சொல்கிற நிற்பது வேறு. ஒரே விஷயத்தில் மனஸ் நிற்கும்போது மனசில் பூராவாக அந்த விஷயமே வியாபித்து கொண்டிருக்கும். வேறு எந்த விஷயமும் அப்போது மனசில் முளைக்காது. அப்படி மனசை ஒன்றிலேயே நிறுத்துவதும் மகா கஷ்டம்தான். மனசை இல்லாமல் பண்ணி முடித்து விடுகிற நிறுத்தலுக்கு முந்தினபடி இப்படி அதை ஒன்றிலேயே நிறுத்துவதுதான். ஒரு குரூரமான மிருகம் நாலா திசையிலும் பாய்ச்சு காட்டி ஓடிக்கொண்டே இருக்கிற வரையில் அதை எப்படி குறிவைத்து ஷூட் பண்ண முடியும்? அது ஒரு இடத்தில் நிற்கும்படி பண்ணினால் அப்போது ஷூட் பண்ணி விடலாம் அல்லவா? அப்படி நானா தினுசு சிந்தனைகளில் ஓடிக்கொண்டிருக்கும். மனசை ஒரே விஷயத்தில் நிறுத்தினால்தான் ஷூட் பண்ண முடியும். இப்படி ஒரே விஷயத்தில் நிற்கிற போது மனஸ் என்பதே இல்லாமல் போய்விடவில்லை, அது இருக்கிறது. ஆனால் பல எண்ணங்களில் வாய் வைப்பதாக இல்லாமல் ஒரே எண்ணத்தில் தன்மயமாகி இருக்கும். நான் சொல்கிற மனசின் அழிவாகிய நின்று போதலுக்கு இது பூர்வாங்கம். இதற்கு அப்புறம் மனசே இல்லாமல் போய்விட வேண்டும். அப்போதுதான் ஆத்ம சாட்சாத்காரம் உண்டாகும். அதாவது ஜீவபாவம் போய் தான் பிரம்மமே என்பது தெரியும். ஆனால் இப்படி ஒன்றிலேயே மனசை நிறுத்துவது, அப்புறம் ஒன்று என்ற எண்ண வேரையும் பிடுங்கி போட்டுவிட்டு மனசையே சமூலம் வேரோடு அழிப்பது என்றால் என்ன பிரம்ம பிரயத்தனம் பண்ணினாலும் முடியுமா என்றிருக்கிறது. காரணம், அநாத்திய வித்யா வாசனையா பிரவர்த்தமானே என்று சொன்னபடி.
மகா சங்கல்பத்தில் வரும் சொற்றொடர். எப்போது ஆரம்பித்தது என்றே சொல்ல முடியாத காலத்திலிருந்து ஜன்ம ஜன்மாவாக மனஸ்துணியின் மேலே ஏறிவிட்ட அஞ்ஞான வாசனை சிக்கு அத்தனை தடிப்பாக ஆகியிருப்பதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.